om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கையோடும் என் மேல உயிரா அன்பா பாசமா இருக்கிறனும் எனக்கு தெரியும். நம்பிக்கைன்ற இந்த ஆன்மாவின் ஒளியே உன் வாழ்வில் உன்னை ஜொலிக்க வைக்கும். எப்போதும் உன் வாழ்க்கை பயணத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லா சோதனைகளையும் கடந்து நீ துணிவோடு தைரியத்தோடு துணிச்சலோட வாழ்க்கையின் வெற்றியை எட்டி பிடிக்கப் போகிறாய். மற்றவங்களுக்கு உதவணுன்ற உன் நல்ல மனசுக்காகவே, உன் நல்ல எண்ணத்துக்காகவே உனக்கு தேவையான உதவியை நான் செஞ்சு உன்னை ஆசீர்வதிக்க வந்துள்ளேன். நீ மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தீனா அந்த நம்பிக்கை உன்னுடைய பாதையில ஒளியை உண்டாக்கும். மற்றவங்களுக்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் கொடுத்து எல்லாரையும் நல்லபடியா வச்சுக்கணும்னு நினைக்கிற உனக்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் உன் இதயத்தில் நான் மலரச் செய்வேன். கீழே விழுந்தாலும் மறுபடியும் தைரியமா எழுந்து நிற்கக்கூடிய சக்தி உனக்குள்ள இருக்கிறது தானே. தோற்றாலும் வெல்லும் சக்தி உனக்குள் இருக்கும்போது நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி அடைய செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. சாந்தியோடு சமாதானத்தோட வெற்றியோட மகிழ்ச்சியோட நிம்மதியோட நீ உன் வாழ்க்கையை வாழ்றதுக்கு இந்த murugan உனக்கு நிச்சயம் துணையாகவே இருப்பேன். முருகா முருகான்னு நீ என்னை கூப்பிடும் போதெல்லாம் அந்த ஓசை உன் உள்ளத்தில் அலைபோல எழுந்து உனக்கான துணிவை ஒளிரச் செய்யும் என் செல்வமே. எப்போதுமே வாழ்க்கையை ஒரு பயணம் செய்யறது போல நினச்சிக்கோ. ஒரு இடத்துக்கு எங்கேயாவது பயணம் போகும்போது அதில் சில விஷயங்கள் நல்லதாக நடக்கும், சில விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டமாகவும் நடக்கலாம், சில சந்தோஷத்தை தரலாம், சில சிரமங்களை தரலாம். ஆனால் அந்த பயணத்தின் முடிவில் ஏதாவது ஒரு அனுபவம் உனக்கு கிடைக்கும் அல்லவா? அந்த பயணத்தின் முடிவு உனக்கு சந்தோஷமாக இருக்கும் அல்லவா? அப்படிதான் இப்போது இந்த வாழ்க்கை பயணத்தில் உனக்கு நல்ல அனுபவமும் சந்தோஷமும் செல்வமும் நிலையாக இருக்கும்படி செய்ய போறேன். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan உன் வாழ்க்கை முழுவதும் இருக்க போறேன்னு சொன்ன பிறகும் நீ எதுக்காகவும் கவலை கொள்ள அவசியம் இல்லை என் செல்வமே. நீ போற பாதையில சில நேரங்கள்ல கற்கள் இருந்து காலை குத்தலாம், சில நேரங்கள்ல மலர்கள் விரிஞ்சு உனக்கு அழகாக கண்களை விரியச் செய்து ஆச்சரியத்தை கொடுக்கலாம். ஆனா கல்லு குத்தினாலும் மலர் தெரிஞ்சாலும் நீ பயணத்தை நிறுத்தாமல் தொடர்ந்து போகும்போது அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேர்ந்துடும். வாழ்க்கையில் தோல்வி வந்தாலும் சிக்கல் வந்தாலும் நீ பயப்பட வேணாம். எங்க அது உன்னை அழிச்சிருமோ, உன் வாழ்க்கையை கெடுத்துருமோன்னு நீ பயப்பட வேண்டாம் என் செல்வமே.
வாழ்க்கை உன்னை வடிவமைக்குது, உன்னை வலிமையாக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு சிற்பி எப்படி ஒரு பெரிய கல்லை தட்டி தட்டி வடிவமைச்சு ஒரு அழகான சிற்பத்தை உருவாக்குறானோ, அதே போல உன்னுடைய சோதனைகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ சோர்வடைந்தாலும் மனம் தளர்ந்து போகாதே. இந்த சோர்வெல்லாம் ஒரு இடைநிறுத்தம் மட்டும்தான். உன் உள்ளத்தில் நீ நம்பிக்கையோடு இருக்கும்போது எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கும் நீ ஜெயிக்கிறதுக்கும் ஒரு நல்ல வழியை நான் காட்டுறேன். எப்போது உனக்கு பயம் வந்தாலும் கவலை வந்தாலும் முருகான்னு என் பேரை சொன்னீனா உடனே உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். உன் நரம்புகளில் வலிமை பெருகட்டும், உன் இதயத்தில் துணிவு மலரட்டும், உன் உள்ளம் பலமாகும்படியும் உன் பாதை பிரகாசிக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கை உனக்கு எத்தனை சோதனைகளை தந்தாலும் அந்த சோதனைகள் உன்னை அழிக்காது என் செல்வமே. சோதனைகள் வரும்போது அது இன்னும் இன்னும் உன் திறமையை மேற்படுத்தும்ன்றதை புரிஞ்சுக்கோ. எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் ஆழமான வேர்கொண்ட மரம் அசையாது. அதே போலதான் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய மனிதனின் மனசும் எந்த சோதனையிலும் செதறி போகாது, துவண்டு போகாது. நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிக்க முடியும். மற்றவங்களுக்கு நீ அன்பை கொடு. அன்பு என்பது தேவதை போல, அது எங்கே சென்றாலும் உனக்கு ஒளி தருவதாக இருக்கும் என் செல்வமே. அன்புள்ள மனசு கொண்டவர்கள் இந்த உலகத்தையே ஜெயிக்க முடியும். உன் வாழ்க்கையில இப்போதே உனக்கு இருக்கும் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போக வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் ஆசைகளே உனக்கான ஆசீர்வாதமாக மாறும். நீ எந்த அளவுக்கு உழைக்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான வெற்றி உண்டாகும். ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உழைப்பும் தியாகமும் அவசியம். உழைப்பு இருந்தால்தான் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். அதே போல உழைப்போடு சேர்ந்த ஆசைகள் உனக்கு வெற்றியின் கதவை திறந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும். வெற்றிங்கிறது உடனே ஒரே நாளில் கிடைச்சிடாது. அது ஒரு நாள் சம்பவமும் அல்ல. நீ ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்யும்போது அந்த முயற்சிக்கெல்லாம் முத்தாய்ப்பாக, முயற்சிக்கெல்லாம் பலனாக கடைசியில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் போதுதான் அது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் விஷயமாக இருக்கும். இப்போது நீ செய்கிற உழைப்புக்கும் நீ படுற கஷ்டத்துக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan வந்திருக்கேன். உன் உள்ளத்தில் ஒளி இருந்தால் இந்த உலகம் முழுவதும் இருளாக இருந்தாலும் அந்த ஒளியே உன் பாதையை பிரகாசமாக மாற்றிவிடும் என் செல்வமே.
உன் மனசுல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கை பயணத்தை நான் எளிதாக ஆக்கி காட்டுறேன். உள்ளத்தில் அன்போடும் பாசத்தோடும் மற்றவங்க கிட்ட கனிவோடும் நடந்து கொள்கிற உன் வாழ்க்கையை அழகாக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ மற்றவங்களுக்கு உதவும் போது அந்த உதவி என்னிடம் ஆசீர்வாதமாக திரும்பும். நீ மற்றவர்களுக்கு சிரிப்பு கொடுத்தினா அந்த சிரிப்பு உன் இதயத்தில் மலர்ந்து கொண்டே இருக்கும். நீ மற்றவர்களுக்கு நம்பிக்கை எந்த அளவுக்கு கொடுக்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. உன் உள்ளத்தில் கருணை பெருகட்டும். கருணை கொண்ட இதயம் இந்த உலகத்தையே மாற்றக்கூடியது. கருணை கொண்ட நல்ல செயல்களை நீ செய்யும் போது அது மற்றவர்களின் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். கீழே விழுந்தாலும் தைரியமாய் எழுந்து நிற்கக்கூடிய வலிமை உனக்குள்ள இருக்கிறது. சோர்வடைஞ்சு போனாலும் மறுபடியும் மீண்டும் எழுந்து பறக்கக்கூடிய சக்தியும் உனக்குள்ள இருக்குது. தோல்வியை தாண்டி வெற்றிக்கு முன்னேறி போகக்கூடிய துணிவு கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே இந்த murugan துணையாக நிற்க வந்திருக்கேன். நான் எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் நிழலும் உன்னை பின்தொடர்ந்து வருதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எப்போது மூச்சு விட்டு சுவாசிக்கிறாயோ ஒவ்வொரு நொடி பொழுதிலும் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்குள் பாய்கிறது. காற்றோடு காற்றாய் நான் இருந்து உன் மனசுல நீ ஆசைப்படுற விஷயங்களை எல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு தைரியத்தையும் தெம்பையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னுடைய ஒவ்வொரு கனவிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. அப்படி இருக்கும்போது எங்க கனவு நனவாகாம போயிடுமோ, கனவு கனவாகவே இருந்துடுமோன்ற கவலை உனக்கு வேண்டாம். உன் உள்ளத்தின் ஆழத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உன்னுடைய திறமைகளையும் அதிசய சக்திகளையும் நான் வெளிக்கொண்டு வரப்போறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில ஒரு புது ஒளியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை இப்போது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இதை தாண்டி உன்னை வலிமையாக்க வேண்டியது என்னுடைய கடமை. எல்லா படிகளையும் தாண்டி நீ உயர்ந்து நிற்பாய். இப்போது உன் வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் அது பெருசா மலை நீ நினச்சிக்க வேணாம். மலையை மடுவாக்க என்னால் முடியுமல்லவா? உன்னுடைய தடையையும் உனக்கு புது அனுபவமாக நான் மாற்றி காட்டுறேன். உன் வாழ்க்கையில நீ விட்ட கண்ணீரை எல்லாம் உன் மனதை சுத்தமாக்க நான் பயன்படுத்தி கொள்ளப் போகிறேன். உன் கண்ணீரை தொடச்சி உனக்கு ஆறுதல் சொல்லி உன் உள்ளத்தை வளப்படுத்தி உனக்கான நல்ல விஷயங்களை நீ ஆசைப்பட்டது போலவே நான் நடத்தி முடிப்பேன். மழை பெஞ்சவுடனே எப்படி வயல்வெளிகளெல்லாம் நல்லா பசுமையாக வளமானதாக மாறுதோ அதே போல நீ கண்ணீர் வடிக்கும் போதெல்லாம் அது உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க தயாராகிவிடும். நீ எப்போதும் உன் மனசுல நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கோ. நம்பிக்கை இல்லாதவன் இருள் நிறைந்த அறையில திசை தெரியாமல் இருப்பவனைப் போல.
ஆனா நம்பிக்கை கொண்டவன் ஒரு தீபம் ஏற்றியவனைப் போல அனைத்து பாதைகளையும் தெளிவாக பார்ப்பான். உனக்கு எப்போ பயம் வந்தாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா போதும், நான் உனக்கு துணையாக ஆதரவாக உன் பக்க பலமாக உன் பக்கத்துல வந்து நிற்பேன் என் செல்வமே. எப்போது நீ சோர்ந்து போனாலும் என்னை அழைத்தாயே ஆனால் நான் உனக்கு ஆற்றலையும் திறமையையும் கொடுப்பேன். நீ கீழே விழுகும் போதெல்லாம் என்ன கூப்பிட்டினா நான் வந்து உன்னை எழுப்பி நிற்க வைப்பேன். நீ சிரிக்கும்போது அந்த சிரிப்பை என் அருளால் 10 மடங்காக உனக்கு பெருசாக்கி கொடுப்பேன். உன்னுடைய கனவுகள் அனைத்தையும் நனவாக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட தேவையில்லை. நீ மற்றவங்களுக்கு காட்டுற அன்பும் கருணையும் பாசமும் உன் வாழ்க்கையில உனக்கு அழகான மலர்களை, அதாவது மகிழ்ச்சியை உண்டாக்கும். எந்த அளவுக்கு நீ மற்றவங்களுக்கு நன்றி செய்கிறாயோ, நல்லது செய்கிறாயோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களையும் நன்றிகளையும் நான் நடத்தி முடிப்பேன். என் அருள் உன்னை பின்தொடர்ந்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போகுதுன்றதை சொல்லதான் உன்னை தேடி வந்தேன்.